எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு பிரச்சனை. எனக்கு பிடிச்சவங்களுக்கு எது பிடிக்குமோ அது பண்ணுறது எனக்கும் பிடிக்கும். நான் அப்படி தான், நீங்களும் அப்படி தான் நினச்சேன். தப்பு தான். அந்த கிள்ளி வளவனை நான் தூக்குவேன். என் பிளான் என்னன்னு சொல்கிறேன், கேட்குறவங்க கேட்டுக்கோங்க. சிங்கமோ சிட்டுக்குருவியோ அதோட இடத்துல வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதை அங்கேருந்து நகர்த்தணும், நகர்த்தி நமக்கு கம்ஃபர்டபுள் இடத்துக்கு கொண்டு வரணும். அந்த கிள்ளி வளவன் இன்னைக்கு சென்னையில் பெரிய ரவுடியாக இருக்கலாம். ஆனால் அவன் ஆரம்பிச்சது பாண்டியில், நம்ம ஏரியாவில். அவன் விட்டு போன தொழில் இன்னமும் இங்கே இருக்கு. அவன் ரெண்டு நாளில் பாண்டிச்சேரி வரான். அவன் பாண்டி உள்ள என்ட்ரி ஆகும்போது அவனோட பங்க் ஒன்று இருக்கு. அந்த பங்குக்கு இரநூறு மீட்டர் முன்னாடியே அவன் வண்டியில நான் முட்டை அடிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் பாண்டி, நான் அடிக்கிறேன் பாண்டி முட்டைய.
நீ வண்டியில முட்டை அடிக்கிறியா? அவன் எப்படினாலும் வண்டி கழுவுறதுக்கு பக்கத்துல பெட்ரோல் பங்க் வந்து ஆளை கூப்பிடுவான்.
ஓகே.
அந்த பங்க் ஆளுக்கு பதிலா நான் அங்க போறேன். தண்ணிக்கு பதிலா பெட்ரோல் எடுத்துட்டு வண்டியை துடைக்கிறேன்னு சொல்லிட்டு வண்டி ஃபுல்லா பெட்ரோல் அப்ளை பண்றேன். சரியா?
அந்த பங்கில் தானே என் ஃப்ரெண்டு வேலை செய்யறான். நாங்கள் வேலை செய்யற பையன் மாதிரி வந்து தண்ணி பதில் பெட்ரோல் ஊற்றி ஃபுல்லாக துவச்சிடுறேன்.
ம் பத்து நிமிஷத்துல அந்த வண்டியில தடவை பெட்ரோல் காஞ்சிரும். அதுக்குள்ள நான் அந்த வண்டியை கொளுத்துறேன். என்ன
பாண்டி, இவன் சும்மா தானே இருக்கான். நானும் இவனும் சேர்ந்து அதை பண்ணிடுறோம். நாங்கள் ஒளிஞ்சிருந்து அந்த வண்டியை கொளுத்திடுறோம். எங்கள் மேலே யாருக்கும் எந்த டவுட்டும் வராது.
ம் ம் புரிஞ்சிச்சு பாண்டி. நானும் காமாட்சி சேர்ந்து பண்ணிடுறோம்.
எரியிற வண்டியில இருந்து கிள்ளி அவனோட ஆளுங்களை தெரிச்சு ஓடுவானுங்க. அப்ப அவனோட ஆளுங்களை அடிச்சுட்டு கிள்ளி வரவனா நான் துண்டை தூக்குறேன். இது கொஞ்சம் ரிஸ்க் தான், அதனால நான் தனியாகவே பண்ணிக்கிறேன்.
பாண்டி, அவங்க ஆள் எவ்வளோ பேர் இருந்தா நான் அடிக்கிறேன் பாண்டி.
இல்லை கிடையாது, ரிஸ்க், அவங்க நானே பார்த்துக்கிறேன்.
பாண்டி, அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்படாத. அவன் ஆளுங்க எத்தனை பேர் இருந்தாலும் சரி, நான் அவனுங்களை அடிக்கிறேன்.
அப்போது தனியாக வர கிள்ளி வளவனை என் கையில் இருக்கிற ஒரு கன்னை வச்சு நான் லாக் பண்ணுறேன். என்ன?
ஐயோ, கன்னை வச்சு சுற்று கிட்ட போறேன். நான் தான் கத்தி வச்சு குத்தணும்.
அந்த கன்னை வச்சு கொல்லலாம் முடியாது, லாக் தான் பண்ண முடியும். நான் அவனை பின்னாடி இருந்து பிடிச்சிக்கிறேன், நீ அவனை முன்னாடி இருந்து குத்து. என்ன?
அது என்ன துப்பாக்கி? நான் பார்க்காத துப்பாக்கி, எனக்கு தெரியாத துப்பாக்கி. ஆ,
நாளைக்கு சொல்கிறேன்.
ஹாய் அண்ணன், இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார். உங்களை யார் வேஸ்ட்டு?
இவன் தான். ஏய் போடா.
காமாட்சி முன்னாடி போயிட்டு
பார்த்தோன்னே தெரிஞ்சுது. இது latest technology and it's called the net gun.
ஏய் நான் போறேன், நான் போறேன், please.
Say you have to point and focus.
ஏய் கொஞ்ச நேரம் மூடு.
ஓகே.
ஏய் ப்ளீஸ் ப்ளீஸ், நானும் ஒரு வாட்டி நினைக்கிறேன்.
கொலை பண்ண சொன்னா கேம்ஸ் விளையாடுதீங்க.
முன்வினை உன்னை துரத்தி துரத்தி தொடருமே, தன்வினை தன்னை அழுத்தி அழுத்தி அமுக்குமே. நேற்று நீ செய்த பாவங்கள் அனைத்துமே தேடியே வந்து உன்னை ஒரு நாள் கொளுத்துமே. எளிய எளிய உயிரை ஒரு வலிய ஒருவன் எடுத்தால் நினைத்திடாத ஒரு நாள் உன்னை எவனோ ஒருவன் முடிப்பான்.
எல்லாருக்கும் ப்ளூடூத் தரேன், ஒருத்தரோட ஒருத்தர் கனெக்டடாக இருக்கணும். ஏய் எல்லாருக்கும் எல்லாருக்கும் நான் சொன்னப்பெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? என்ன நடந்தாலும் சொல்லுங்க, ஓகேவா?
நாங்கெல்லாம் கையோட கொண்டு வந்திருக்கோம்ல, பை கொஞ்சம் பெருசா போச்சு. எப்படி
உனக்கு இருக்கு, எங்களுக்கெல்லாம்?
நான் பேசுவேன்ல.
யார் கூட பேசுவ?
நான் கேட்டதை தம்பிக்கு சொல்லுவேன்ல.
எப்பா போதும்பா, இவனெல்லாம் பார்த்து எப்படா பயந்தானுங்க.
எனக்கு கொடு.
ஏய், இது ப்ளூடூத், ஜிமிக்கி கிடையாது. It's not made for you. போட்டா வந்து காதுல
குடுறா. காதுமா வா மாட்டிக்கோ.
ஐயோ ஐயோ ஐயோ, கேட்காத காதுக்கு ஹெட்செட்டு, பாயசம் குடிக்கிறதுக்கு பல் செட்டு.
நான் பேசுறது கேக்குதா?
தெரியுது.
ஏய், வண்டி மெயின் ரோட்ல இருந்து திரும்பிச்சுடா, சீக்கிரம் போ.
அண்ணா இந்த கிளம்பிட்டேண்ணா. ஏய் சீக்கிரம் ரெடி ஆவுடா.
ஏய் மச்சான், சம்திங் ஃபிஷி. யாரோ ஆள் நடு ரோட்ல பைக்கை பார்க் பண்ணிட்டு அவனு தூங்குறான்டா. ஏய் நீ அம்ச்சியா? நீ யாரா அம்ச்சா? ஒரு யங்கல் மாடர்ன் காஸ்டியூம்ல ஓடுறாடா. ஏய் அவளும் மேல போய் பத்துக்கிறா. மூணாவது ஒரு ஆள் வரான்டா, ட்ரிபிள் சம். ஏய் நம்மளுக்கு தெரியாம வேற ஏதோ பிளான் நடக்குது, அலர்ட்.
ஏய் நீ கிளம்பு, நீ கிளம்பு. ஏய் பாடு பாடு அண்ணா.
ஏய் என்னன்னு பாருங்கடாங்க.
டேய் ஆக்சிடென்ட்.
என்னடா யாரா அது?
ஆம்பளை பொம்பளை அடிபட்டு கிடக்குறாங்கண்ணே.
ஆ, அந்த பொம்பளைய தூக்கி வண்டியில ஏத்து, அந்த ஆம்பளை மேல வண்டி ஏத்துறா.
அண்ணே அட்டு பீசுனே.
அப்புறம் எதுக்கு அதை பிட்டு ஃபில்ம் மாட்ட பாக்குற? தூக்கி ஓரமா போடுறா.
தம்பி வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு. Over over.
யோ யார்ட்டியா பேசிட்டு இருக்க?
யாரும் லைன்ல வர மாட்டானுங்க.
சும்மாவே ஏன் நிக்கிற? ஏதாவது பண்ணையா போய்.
ஓகே பாண்டி, நான் பாத்துக்கிறேன்.
யோ தாத்தா, ஓ அப்பே சொன்னடா அந்த பைத்தியத்தை சேர்க்காதுன்னு.
யோ நீ எங்க போற?
கிழமை கிளம்பிட்டான்.
ஏய் என்ன நடக்குதுங்க? எங்க ஏரியால வந்து எங்க ஆளைய அடிச்சு போட்டு அப்படியே ஓடி போயிடலாம்னு பாக்குறீங்களாடா? அது இந்த ராகுல் இருக்கிற வரைக்கும் நடக்காது.
யாரா ராகுல்?
நான் தான்டா ராகுல்.
முதல்ல போய் பேரு மாத்திர.
கைய வச்சீங்க.
அவனை புடிச்சு அப்படியே நசுக்குடா.
கிழவனுக்கு ஓவர் ஓவர்.
ஏய் கிழவா, ஏய்
யாருன்னு இவன் சம்மந்தமே இல்ல.
ஏய்
ஐயோ தாத்தா தப்பிச்சிருச்சுடா.
பா ஒன்னும் சொதப்பல.
டேய் யாரா அந்த கிழவன்? எதுக்கு அந்த டெட் பாடி இன்னும் எரிக்காம வச்சிருக்கானுங்க?
ஏய் சூரியகாந்த், நீ வாட நிக்க போற தாத்தா சொதப்புற மாதிரி. ஏய்
அங்க பார்.
நீங்க ஏன்டா பின்னாடி போறீங்க? வாங்கடாங்க.
குடும்பமே பைத்தியமாடா. இவன் எதுக்குடா இப்ப வந்தான்?
முட்டை வச்சிட்டாங்களாண்ணா?
ஐயோ
நீ நம்ம பங்க்ல இருக்கிறவன் தானே, சீக்கிரமா தொடச்சு விடு.
சரிண்ணே.
ஆ எங்கடா அந்த ஆம்பளையும் அட்டு ஃபிகரையும் காணோம்?
தெரியலண்ணா.
எங்க போனானுங்க தெரியலண்ணா.
எங்க போனானுங்கன்னு தெரியலையா? என்னடா ஒரே மர்மமா இருக்குது. இவன் எப்படி முட்டை அடிக்கிறது முன்கூட்டியே தெரிஞ்ச மாதிரி வந்தான்?
ஓவர் ஓவர்.
டேய் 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 இருங்கடா இருங்கடா.
ஏய் ஒரு வழியா தப்பிச்சு அவன் தலை மட்டும் தனியா ஓடுதுடா.
இங்க ஏதோ தப்பா நடக்க போகுது. ஏய்
ஏய் வாமா
பாபடா.
எம்மா என்னடா பாம்பெல்லாம் போடுறீங்க?
ஏய் எல்லாம் ஓகே தானே? ஆ கது
என்னாச்சு?
Are okay baby?
ம்
ம்
சரி மிஸ் ஆயிடுச்சு. லாரிக்கு எனக்கு போன போடு, அவனை அப்படியே தூக்க சொல்லு.
டேய் அண்ணே, வெடிகுண்டெல்லாம் போடுற அளவுக்கு டிபி கேக்கு துட்டு ஏதுடா?
பாண்டி வண்டி இன்னும் வரல.
டேய் லாரிகாரன் பாடுறா, ஏறி வரான்டா, சிக்னல போடுறா.
கண்ணாடி கைட்டு பாருங்க, அவன் ஏத்த வரான்.
டேய் ஏன்டா திரும்ப அதே வழியில போற?
ஆ பாண்டி வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு. டேய் தீப்பிடி ஏறுடா. டேய் என்னடா இது?
பாம்பெல்லாம் வெடிக்குது, கொஞ்சம் பயம் வராதா?
சொதப்பிட்டான் பாண்டி, சொதப்பிட்டான்.
பொன்வினை உன்னை துரத்தி துரத்தி தொடருமே, தன்வினை தன்னை அழுத்தி அழுத்தி அமுக்குமே. நேற்று நீ செய்த பாவங்கள் அனைத்துமே தேடியே வந்து உன்னை ஒரு நாள் கொளுத்துமே.
போய் பின்னாடி போய் பின்னாடி போய்.
உன்னை துரத்தி வரவா, நீ விதைச்ச வழிய உனக்கு திருப்பி தரவா.
நிறுத்துறா நிறுத்துறா வண்டி நிறுத்துறா.
டேய் நான் அவனை ஃபாலோ பண்ணிட்டு போறேன், நீ போய் நெட் எடுத்துட்டு வாங்க. ஓகே
உன்னை துரத்தி வரவா, நீ விதைச்ச வழிய உனக்கு திருப்பி தரவா.
ஓடி வர்றத பார்க்கல சந்தோஷமா இருக்குது. நக்கலு, இந்த நக்கலுக்கே உன்னை இப்படியே சுட்டு கொன்றணும்.
ம் ம் போன் எடு.
என்ன என் பொண்டாட்டி என்னடி?
ஹலோ, செகண்ட் லைன் வருது பாரு, அதையும் எடு.
ஹலோ
யோ டிபிகே, அன்னைக்கு ஏதோ கோவத்தில் சொல்லிட்டேன். இந்த முறை பேபியே நிக்கட்டும்.
ஆ, லவ் you தலைவரே.
ஆ பேபி நிக்குது.
டேய், என் பேபியை பத்தி பேசுன வகுந்துருவேன்.
ஆ அண்ணன் சொன்னா அது அர்த்தம் இருக்கும், தெரிஞ்சுக்க. வெய்யா போன.
மன்சூரு, நீ வேணா அப்போலேருந்தே வில்லனா இருக்கலாம், ஆனா இப்போ இங்க நான் தான் வில்லன். ஏன்டா இப்படி வயசான காலத்துல ஓடி வரீங்க? நீ ஒண்ணு பண்ணு, அந்த துப்பாக்கி அப்படியே ஊனிக்கிட்டு மேல போய் சேரு.
ஏய் ஏய், நெட்கனுங்கடா.
டேய், உயிரோட இருக்க வரைக்கும் எனக்கு ஒண்ணும் நடக்காதுடா. சாவுடா புடா அவனை. டேய் கிள்ளி, உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
நல்லவன் இங்க எவன்டா எவன்டா நல்லவன் நல்லவன் போல நடிக்க
சாவு என் கையில.
இவனுங்க வேற எங்க போய் தொலைஞ்சானுங்கன்னு தெரியலையே.
தெரிஞ்ச நல்லவன் கெட்டவன் இங்க எவன்டா எவன்டா கெட்டவன் நல்லவன் போல நடிக்க கோட்டை விட்டவன்.
டேய் கிள்ளி,
உன்னை பெரட்டி பிடிக்கவா, வா தேடி அடிக்கவா, கைய முறுக்கவா,
முதல் விட்டு வச்சான் அவனே.
விட மாட்டேன்டா. டேய்
என் கதைய முடிக்கவா, திரும்ப கொடுக்கவா, எதிர நடக்கவா, இல்ல நின்னு உடைக்கவா. ஆடிய ஆட்டம் நிற்கும் போகுதே, ஓடிய ஓட்டம் நிற்க போகுதே, நீ ஆடிய ஆட்டம் நிற்க போகுதே, ஓடிய ஓட்டம் நிற்க போகுதே. வரவா வரவா உன்னை துரத்தி வரவா, நீ விதைச்ச வழிய உனக்கு திருப்பி தரவா. நான் வரவா வரவா உன்னை துரத்தி வரவா, நீ விதைச்ச வழிய உனக்கு திருப்பி தரவா.
எங்கடா அவன்? ஏண்டா அடைச்சு வச்சு அனகொண்டா மாதிரி இருக்கான்? என்னடா ஏண்டா அவ்வளோ பெரிய ரவுடியாடா நீ? உனக்கெல்லாம் என் வேஷ்டி எது ராகுல் மூஞ்சி?
இதான் மூஞ்சி. இல்ல இல்ல இதான் மூஞ்சி.
மூதேவி
உங்களை மூஞ்சி மூஞ்சியை விட்டுட்டு மூச்சா போற இடத்துல முட்டா பசங்களை என்னடா பண்றீங்க?
ஃபுல் பாட்டில் அடிக்கிறடா.
ரொம்ப பயங்கர ஸ்ட்ராங்கான மருந்துடா, மயக்கமே வருதுடா.
ம், தெரியும் தெரியும், மயக்கம் வரும்.
மயக்கமே வந்து செத்து போயிட்டேன் நானு தான்.
வாய் கொலரி சாவுடா.
ஆமா,
ராகுல் பாத்துக்கோ, நான் போய் அவளுக்கு கூட்டு வரேன். ஸ்டூபிட்.
தைரியமா இரு, ஓகேவா?
கிரீஷ், என்ன பயங்கர சந்தேகப்பட்ட பார்த்தல, இனிமே வண்டி ஏர்ல பறக்கும். ஏன்னா வா பல ஆ பல.
ஏய் சுமாரா, கையில் கத்தி இருக்குல்ல, கத்தி எடு.
ஏய் பண்ணிடுவாள்ல.
கத்தி இருக்கு
ம்,
இருக்கு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நெஞ்சில் குத்தணும், சரியா?
நெஞ்சில குத்து.
ஏமா நெஞ்சில இல்ல.
ஏய் அதெல்லாம் அவ பார்த்துப்பா, ஓகே தானே?
ஆ, நெஞ்சில குத்தணும்.
சரி வா.
ஓகே.
இல்ல நானே கேக்குறேன். அப்போ நெஞ்சில குத்துனா உடனே செத்துருவானா? நான் கழுத்துல குத்தவா?
நீ பேச செத்துருவான்.
சரியா?
அப்ப நெஞ்சில எப்படி
குத்துவா? குத்து.
சரி வா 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 வா.
ஏய் வண்டி ஏய் வண்டி போயிடுச்சு.
ஏய்
ஐயோ வண்டி இப்ப என்ன பண்றது?
என் வண்டி போயிடுச்சா? ஏன் வண்டிரா?
நாங்க இமயமலை பகுதியில் இருக்கிற காங்கினி தேசத்திலிருந்து வர்ற வேதாளங்கள் பாருங்க, கனலாம். நான் அந்த தேசத்து மருத்துவ இளவரசன். பொதுவாக நான் புலியிலிருந்து தான் மருந்து தயாரிப்பேன். புளியங்கா கொட்டையிலேருந்து இல்லை, உண்மையான புலிப்பால்ல இருந்து.
ஜலதரங்கனுக்கே புலி மருந்தா?
உங்களுக்கு மட்டும் இல்லை.